மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு. HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636. வணக்கம். தமிழக அரசால் அமைக்கப்பட்ட பத்திரிகையாளர் நலவாரியம் செயலிழந்து விட்டதாக கூறி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் TSR சுபாஷ் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை மாவட்ட தலைவர் அருண்குமார் தலைமை தாங்கி ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து பேசினார். சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் AK Prabhakaran, தேசிய செயற்குழு உறுப்பினர் மோகன்குமார், மூத்த பத்திரிகையாளர்கள் முன்னிலை வகித்து பேசினர்.
பத்திரிகையாளர்களுக்கு பலனளிக்காத நலவாரியம் வேண்டாம், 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 பத்திரிகையாளர்களுக்கு பலனளிக்காத நல வாரியம் வேண்டாம், வேண்டாம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்திரிகை அல்லது டிவி செய்தி சேனலில் பணிபுரியும் அனைத்து நிருபர்களுக்கு மற்றும் கேமராமேன்களுக்கு அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சென்றடைய வேண்டும் என்றும், தாலுகா அளவில் இரவு பகல் பாராமல் உழைக்கும் செய்தியாளர்களுக்கு எந்த விதமான அரசின் சலுகைகளும் கிடைப்பது இல்லை. எனவே தாலுகா நிருபர்களையும் முழு நேர செய்தியாளர்களாக கருதி தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும் என்றும், மேலும் நலவாரியம் அனைவருக்கும் பொதுவாக செயல்பட வேண்டும் அல்லது முதலாளிகளை முன்னிலைப்படுத்தி அமைத்துள்ள நலவாரியத்தை அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கூறி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்க செயலாளர் ரமேஷ்குமார், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், இணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், சங்க உறுப்பினர்கள், மற்ற சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.